ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் வந்து Coaching Center போய் படிக்க முடியலையா, அந்த அஃபோர்டபுள் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து உங்களுக்கான ஒரு யூடியூப் சேனல் வந்து சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்கான ஒரு யூடியூப் சேனல் தான் எய்ம் டிஎன் அப் யூடியூப் சேனல் அப்படின்னு யூடியூப் பேஜில் போய் சர்ச் பட்டனில் சர்ச் பண்ணிக்கோங்க. இது வந்து அண்ணா அஃபிலியேட்டட் ஸ்டாஃப் வந்து நமக்கு வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். சி பாருங்கள், குரூப் ஃபோர் தமிழ் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். இதுக்குள்ளே போனீங்கன்னா இது வந்து ரொம்பவே என்ன குவாலிட்டியாக இருக்கும். நிறைய ஸ்டாஃப்ஸ் எடுக்கிறனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை டெஸ்ட் சீரிஸ் கூட கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து நோக்கம் ஆப்னு ஒன்று இருக்கும், அதுலேயும் போய் பாருங்கள். ஸோ தமிழ் கிளாஸஸ், ஷார்ட்ஸு, நிறைய லைவ் கிளாஸஸ் வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி தான் அந்த ஆப் இருக்கும், சாரி சேனல் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வெயிட் பண்ணணும். லைவ் கிளாஸஸ் நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ எல்லா சப்ஜெக்ட்டும் இப்போ பிளேலிஸ்ட் போயிட்டு நமக்கு என்ன மார்க் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Subject group one, group four, mission இம்பாசிபிள்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நமக்கு சொல்லி தருவாங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சைட்டு, நீங்கள் போய் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.